இது நமக்கு அந்த நம்பியாத்து கரை வரைக்கும் இருக்கா, தள்ளி இருக்கா?
இல்லை, இங்கே தள்ளி, அது இங்கே ஒரு ரெண்டு தோட்டம் தள்ளி இங்கே இருக்கு.
ஓ, ரெண்டு தோட்டம் தள்ளி. நம்பியாத்து கரைக்கு மேற்க ரெண்டு தோட்டம் தள்ளி இங்கே இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது கஸ்தூரிரங்கபுரம் பஞ்சாயத்து. நம்ம இடத்துக்கு நேராக கிழக்க ரமதாபுரம் ஊர் இருக்குல்ல, ரமதாபுரம், உங்கள் கரைச்சத்துப்புதூர் ஓவரி,
ரம்பபுரம். ஆமாம் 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 ஆமாம்
இங்கே முடவங்குளம் இருக்குது.
ஆமாம். முடவன்குளம், ராதாபுரம்.
க கைலாசப்பேரி, முடவங்குளம், ராதாபுரம்.
ஆமாம்.
இங்கே மேற்கே கிழக்கு தான் நீரோட்டம். இதில் வந்து வடக்கு தெற்கு முதல் ஸ்கேன் நடக்கு அவங்க விரும்புகிற இடத்துல.
ஆ
இதில் எத்தனை போர் போட்டிருப்பீங்க இது வரைக்கும்?
போர் வந்து நான் அதில் ஒன்று போட்டிருக்கு, நாலு ஒன்று ரெண்டு ரெண்டு தான் போட்டிருக்கு மொத்தத்தில் இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ
வேறு அங்கே ஓடிட்டு கிடக்கு.
ஆ எல்லாமே தண்ணி ஓடுதா?
தண்ணி தண்ணி இல்லாமல் தான் மாற்றி மாற்றி போடுறோம்.
ஓ, தண்ணி இல்லை, குறை ரொம்ப குறைவாக இருக்குது.
குறையுது, ரொம்ப குறையாது. மோட்டர் ஓடுது, சுற்று ஓடிட்டு கிடக்கு.
ம் ம் அதாவது இந்த சீசனுடைய தன்மை உங்களுக்கு என்னென்னு தெரியும்.
ஆ
நமக்கு ரொம்ப வறட்சிங்கிறது மே மாதம் கிடையாது, இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் ரொம்ப கொடுமையான வறட்சி.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர் தான் நீர்மட்டம் ஃபுல்லாக கீழே போயிடும்.
ஆமாம்
இதில் எல்லா போருமே அடிமட்டத்தில் தான் கிடக்கும், அவ்வளோவா இருக்காது.
ஆமாம்
இந்த நேரத்தில் நிறைய தண்ணி வந்துட்டுனா அது எல்லா சீசன்லையும் நல்லாவே ஓடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் இது பார்க்கக்கூடிய நேரம் சரியான நேரம் தான்.
ம்
இப்போ அங்கே வடக்கிருந்து இப்போ தெற்க நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆமாம்.
இதில் நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு நமக்கு ரிப்போர்ட் வந்துடும்.
ஆ ஆ
மறுபடியும் நம்ம கிழக்கே மேற்கே பா பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது.
அப்படியா?
நுணுக்கமாக பார்க்குறதா இருந்தால் இதில் விட்டு ஒரு அறுபது அடி தள்ளினா மேற்கே கிழக்க பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
ஒரு குறைந்தபட்சம் முப்பது அடியாவது கடந்து தள்ளி வச்சு தான் பார்க்கணும், பக்கம் பக்கமாக பார்க்க வேண்டாம்.
ஆ சரி சரி சரி.
அவர் இந்த ஏரியாவிலேயே அதிகமாக தண்ணி வந்தது அவர் பால்ராஜுக்கு பார்த்தது தான்.
அப்படியாண்ணே?
ரெண்டு பாயிண்ட்டு அவருக்கு வடக்கேருந்து தெற்க நோக்கி ஒரு பத்து ஸ்கேனாக பார்த்துருப்பேன்.
அப்படியா?
இடம் பெரிய இடம் இல்லை, நெட்டுக்க பார்க்க சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
வடக்க ஃபுல்லாக அவருக்கு அம பாயிண்ட் அமையலை.
ஆ ஆ
தெற்க வரும்போது தான் ரெண்டு பாயிண்ட்டு சூப்பர் பாயிண்ட் அமைஞ்சிது.
அப்படியா?
போர் போட முடியாத அளவுக்கு தண்ணி இல்லை, இடிப்பாறை இல்லை, நிறைய தண்ணி பா போர் இடி இடி ஆரம்பிச்சிட்டு அவர் ஃபுல்லாக பைப் இறக்கியிருக்கார்.
அப்படியா? ஆ ஆ அப்படியா?
இரநூறு அடியோ முந்நூறு அடியோ போட்டுக்காரு, ஃபுல்லாக பைப் இறக்கிட்டார்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இறக்கி தான் இப்போ சப்பு ஓடிட்டுருக்கு.
அந்த தண்ணி ஒரு நாள் இந்த தண்ணி இருந்தால் தான் செழிப்பாக பாயுமே.
ம் அது நீங்கள் பா சயின்டிஃபிக் விஞ்ஞான முறைப்படி பார்த்தா தான் அப்படி க கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சும்மா ஏனாதானு போட்டால் ஏனாதானு தான் தண்ணி வரும்.
அதே தான் இப்போ வீட்டில் இப்போ ஒரு போர் போட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டு.
ஆமாம், இப்போ இவ்வளோ ஏரியாவில் அவர் போ அவருக்கு நான் கொடுத்த அந்த ரெண்டு போர் தான் சூப்பராக ஓடிட்டுருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் அண்ணாச்சி இப்போ பேசிட்டு போனார்ல, ஆமாம், நீங்கள் கொடுத்த போர்னால என் போர் ஃபுல்லாக எனக்கு ஃபுல்லாக காஞ்சி போயிட்டுங்காரு.
இனிமே அவரும் போடுவார் பாருங்க.
இவர் போர் காஞ்சி போகணுங்கிறதுக்காக நம்ம பார்க்கல.
ஆமாம் ஆமாம்,
அவர் இடத்துல பெஸ்ட் இடத்த ரெண்டு இடத்த கொடுத்தேன்.
கண்டிப்பாக.
ரெண்டு இடத்துல நிறைய தண்ணி வந்துட்டு நல்லா ஓடிட்டுருக்கு அவருக்கு, அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
இவர் அதை மாதிரி விஞ்ஞான முறைப்படி பார்க்கணும். நீங்கள் யாருமே விஞ்ஞான முறைப்படி பார்க்குறது கிடையாது.
ஆமாம் ஆமாம். அதான் அதான் அதான்.
அடி மடியில் கை வச்ச பிறகு தான் பார்க்கணுன்னு நினைக்கிங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஏரியாவில் வடக்கிருந்து தெற்க நோக்கி நீட்டாக ஒரு ஸ்கேன் எடுத்தாலே போதும், எங்கே உங்கள் இடத்துல பெஸ்ட் இடம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆ ஆ. அப்படியா?
ஆமாம், இது வந்து நீங்கள் விரும்புகிற இடத்துல மட்டும்தான் நான் பார்க்கேன்.
ஆ ஆ
இது வந்து சரியான முறை கிடையாது.
ஆ
உங்கள் தோட்டம் எங்கே இருக்கோ அதனுடைய வடக்கு எல்லையிலேருந்து தெற்கு எல்லை வரைக்கும் இடத்தினுடைய நடுப்பகுதியோ அல்லது நீங்கள் விரும்புகிற ஏதோ ஒரு கிழக்கு ஓரமோ மேற்கு ஓரமோ அப்படி ஒரு லைனை பிடிச்சாலே போதும்.
ஆ. அப்படி பார்த்தாலும் போதானே?
அவருக்கு நான் அப்படி தான் பார்த்தேன்.
ஆ ஆ
இப்போ பல்ராஜ் அவங்க தோட்டத்தில் நான் விவரம் சொன்னோன்னா வடக்கிருந்து தெற்க நோக்கி எவ்வளோ எத்தனை ஸ்கேன் வந்தாலும் பார்த்துருங்க அப்படின்ட்டார்.
ஆ. சரி சரி.
நெடுக ப ஒரே லைனாக பிடிச்சி போனேன்.
ஆ
அவருக்கு வடக்கு ஃபுல்லாக இல்லை இல்லைன்னு தான் ரிப்போர்ட் வந்துச்சு.
ஆ
அங்கே தான் நிறைய போர் போட்டு ஃபெயிலியராகி கிடக்கு.
ஆ.
தெற்க ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சுது அவருக்கு, ரெண்டையும் போட்டார்.
அதான் அதான் அதான்.
நிறைய தண்ணி போர் இடிபாரன்னோன்னா ஃபுல்லாக பைப் இறக்கி அழகாக இப்போ சப்பு ஓடிட்டுருக்கு.
அதான் அதான் அதான். கண்டிப்பாக.
திருப்பி இல்லை.
நான் அங்கே அங்கே தண்ணின்னு சொன்னாங்க. நம்ம நம்ம
ம் இப்போ அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வரதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் அவருக்கு அண்ணாச்சி தான் பேசிட்டு போகிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தான் பார்த்து கொடுத்ததா, அங்கே பாயிண்ட் பிடிச்சி கொடுத்தோன்னே இங்கே எனக்கு ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு அப்படிங்கிறார்.
ஆ
அது அப்படி இல்லை, இவங்க ஏனோ தானோன்னு போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
அவருக்கு பின் பாயிண்ட்டாக பா ரெண்டு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் பிடிச்சோன்னே அதில் நிறைய உறிஞ்சி எடுத்தோடனே மற்றதெல்லாம் அவுட்டாக தான் செய்யும்.
குறையும் குறையும். ஆமாம் ஆமாம்.
இவரும் அதே மாதிரி பின் பாயிண்ட்டாக பிடிச்சி போடலாம்.
அதான் அதான் அதான். நல்ல தண்ணி இந்த ரோட்டு கரை வரும் பார்த்துருக்கீங்களே?
அதாவது ஒரு நிலத்தடி ஆறுங்கிறது இந்த உங்கள் ஏரியாவில் தான் இருக்குது. ரம்மதபுரம், கரைச்சுத்துப்புதூர் ஓவரி, அந்த இடுகாடு, அதுக்கு நேராக கிழக்க மேற்க எப்படி அந்த ஒரு லைன் கிடக்கு, அது வந்து நிலத்தடி ஆறு.
ஆ ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
அந்த நிலத்தடி ஆறை பிடிச்சி தான் அவர் பால்ராஜ் தோட்டத்தில் அமைஞ்சது.
அப்படியா?
சரியான ஊற்று. ஏன்னா அந்த பாயிண்ட் அமையும் போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த லைன் தான் பிடிச்சி போகுது அப்படின்னு.
ஆ ஆ.
இந்த இங்கே ஒரு ஆயங்குளத்து படுகையில் தண்ணி காணாமல் போகுது, இந்த காணாமல் போகிற தண்ணி ஃபுல்லாக அந்த அங்கே தான் போய் சேருது, அந்த நிலத்தடி ஆறில் தான் போய் சேருது.
ஆமாம் ஆமாம். ஓ அப்படின்னு? அப்படியா?
சரியா?
ஆ ஆ.
ஒரு லைன் மட்டும் நிறைய தண்ணி வரும்.
அதான் அதான்.
அது ரம்மதபுரம் ஊர் ஊருக்குள்ளே ஒரு ஆளுக்கு தோட்டத்துக்கு போட்டு கொடுத்தான், அவருக்கு நாலஞ்சு தண்ணி.
ஆ அதான்.
அந்த லைன் வந்து கிழக்கு மேற்கு அப்படியே கிடக்கு.
ஆ ஆ
உங்கள் தோட்டம் அந்த லைனில் வருமா வராதுங்கிறது இந்த ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆ ஆ.
வடக்குருந்து தெற்கு நோக்கி கம்ப்ளீட்டாக பார்க்கணும்.
பார்க்கணுண்ணே.
அந்த உங்கள் ஊருக்கு கிழக்கா நான் போட்டது உங்கள் கரைச்சி துப்புதுரு வரைக்கும், ஆனைக்குடிக்கு, முதுமுத்தான் மொழிக்கு, சொக்கலிங்கபுரத்துக்கும் அங்கேருந்து போகணும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஒரு மூணு நாலு போர் அந்த லைனில் போட்டிருப்பேன்.
ம் ம்.
முந்நூறு டு நானூறு அடிக்குள்ள தண்ணி வந்துடும். மூணு இன்ச்சு தண்ணி தான் வந்துடும்.
அதான் அதான்.
இந்த முடிய போகுது. இது அவங்க விரும்பக்கூடிய இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன். வடக்கிருந்து தெற்கு நோக்கி தான். இது வேறு ஒரு லொக்கேஷன். முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடை அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு முதல் இடம் வடக்குள்ள அடையாளத்தில் மேற் மேலே கீழே அப்படி ரெண்டு இது இருக்குது. நூறு அடிக்குள்ளே ஒரு கசிவு, நானூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு கசிவு அப்படின்னு சுமாரான கசிவு உள்ள ரெண்டு கசிவு உள்ள ஒரு இடம் வடக்கு. தெற்க உள்ள அடையாளம் வந்து ஆழத்தில், அதாவது நானூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு கால் இஞ்சி அரை இஞ்சி அந்த மாதிரி ஒரு அம்சம் உள்ள ஒரு பாயிண்ட். இந்த ஏரியாவில் வடக்கிருந்து தெற்க நோக்கி பைப் லைனே இல்லாத இடமா பார்த்து வடக்கு தெற்க நீட்டாக சிஸ்டமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணிட்டு போனால் இந்த பாதைக்கு அங்கிட்டு ஒரு தோட்டம் இருக்குது, இங்கிட்டு ஒரு தோட்டம் இருக்குது. ரெண்டு தோட்டத்துலேயும் பெஸ்ட் இடம் எதுங்கிறது தெரிய வந்துடும். இது வந்து ரேண்டம் செக்கப்பு. இது அவங்க ஆல்ரெடி எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வெரிஃபை பண்ணதுக்காக இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே எதுவும் பார்த்து வச்சுருக்கீங்களா? இங்கேயும்
பார்த்து வைக்கல, அது ஏற்கனவே பா சும்மா ஒரு ஆள் பார்த்து சும்மா.
அதைத்தான் அங்கே ஒரு ஆள் பார்த்து வச்சுன்னு சொல்லி தானே அங்கே பார்த்தோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் இல்லை.
இல்லை.
நீங்கள் இப்போ ஒரு ஆள் பார்த்து வச்ச இடத்துல தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஆ ஆமாம்.
இதுலேயும் ஒன்று பார்த்து வச்ச இடத்த தான் கிராஸ் பண்ணி பார்க்கணும், அப்படி தானே?
இல்லை, பார்த்து தான் வடக்கு தொங்கல் தான் முக்கு தான் பார்த்துக்குது, ஒன்றும் இல்லை இதில்.
ம். அங்கே இப்போ ரீசெண்டாக நேத்தான் போர் போட்டு தண்ணி வரலையா? அதில் எத்தனை அடி போட்டிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நானூறு அடி.
நானூறு அடி. ஃபுல்லாக புகையா?
கருங்கல்.
ஃபுல்லாக கருங்கல். வடகிழக்கு மூலங்கிற இதில் போட்டிருக்கீங்க.
ஆமாம், அந்த முக்கு, அந்த ஈசான முக்கும் போல் அந்த முக்கில் போட்டுருக்கு.
என்ன ஈசானமுக்கு ஈசா, எனக்கு காதே வலிச்சு போச்சு.
ஆமாம்
காதில் ரத்தம் வராதான் குறை. போகிற இடம் ஃபுல்லாக ஈசான மூலம் ஈசான மூலம் அங்கே தான் முக்கி முக்கி போகிற போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஏங்க தண்ணி உள்ள இடத்த தேடி கண்டுபிடிச்சி போர் போடுங்கங்க. அது எந்த மூலையாக இருந்தால் என்ன?
கண்டிப்பாக. அது சரி, அது சரி.
உங்களுக்கு தேவை இந்த மரம் வந்து அது ஈசான மூலையில் இல்லாத தண்ணி, அதனால் நான் இந்த ம நான் எடுத்துக்கிட மாட்டேன்னு இந்த மரம் சொல்லுதா?
அது சரி. எல்லாம் விவரம் இல்லாமல் தான்.
டெக்னாலஜி எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு அந்த டெக்னாலஜியை பயன்படுத்திக்காங்க.
கண்டிப்பாக. அது சரி.
மரத்துக்கு தேவை தண்ணி. என்ன அது எங்கேருந்து நீங்கள் கொடுத்தா என்ன?
அது சரி.
இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இடத்துல பார்த்துக்கங்க.
ம்.
பின்னாடி தேவைப்பட்டால் அடுத்து என்னை கூப்பிட்டா சிஸ்டமேட்டிக்காக பார்க்கணும்.
ஆ.
வடக்கிறது தெற்க நோக்கி கீழே பைப் லைன் எதுவும் இல்லாத இடமா பார்த்து கூப்பிடணும், ச ஸ்கேன் பண்ணணும்.
இந்த கரைக்கு இந்த இந்த கரைக்கெல்லாம் பைப் ஒன்றும் கிடையாது. இங்கெல்லாம் கிடையாது.
அப்போ அந்த வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி பைப் லைனே இல்லாத ஒரு டைரக்ஷனை பார்த்தா போதும்.
ஆ ஆமாம் ஆமாம். இது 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 இதுவும் எதுவுமே பைப்பு கிடையாது.
என்ன நீ இடம் இங்கே இதோட முடியுது அப்படி தானே?
ஏன்னா நம்ம அந்த லாஸ்ட் வரைக்கும்.
அவ்வளோதானே. என்ன ஆயிரப்போகுது? இதுக்கு இங்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்கேன் வரும். மொத்தத்தில் ஆறு ஸ்கேனில் கூட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும் உங்கள் இடம் வடக்கு தெற்கு.
ஆ ஆ
நீங்கள் இப்படி ரேண்டமாக மூணு இடத்துல பார்க்கறதுக்கு பதிலாக சிஸ்டமேட்டிக்காக வடக்கிருந்து தெற்கு நோக்கி பார்த்தா உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
ம். என்ன
இது அவங்க விரும்புகிற இடத்துல இது மூணு மூணாவது ஸ்கேனு. வடக்கிருந்து, அதாவது வடமேற்கிலேருந்து தென்மேற்கை நோக்கி.
இதில் ஒரு போர். இது மொத்தம் ஆழம் எவ்வளவு?
இது முந்நூ முந்நூற்றம்பது சார்.
முந்நூற்றம்பது அடி. எத்தனை ஈரம் வந்துச்சு?
எண்பதுலே
எண்பதுலேயே வந்துட்டு அது கீழே போய் குடிச்சா
கூடலை சார். அப்படியே அந்த அந்த அப்படியே கசிவு தான்.
அதே தான். இதுக்கு நேராக கிழக்கு தான் நம்ம அடையாளம் வச்சுருக்கோம் ஆறு மீட்டரில், இதே சரம் தான்.
ஆமாம் ஆமாம் அதே தான். அதே ஆ
ஸோ அங்கே போர் போட்டால் இந்த போர் அடி வாங்கும்.
அப்படியா?
ஆனால் ரொம்ப தூரம் ஜாஸ்தி.
ஆமாம் ஆமாம்.
அது பார்ப்போம், தேவைன்னா அதையும் போட்டு பார்க்க வேண்டியதான்.
ம்
அதில் ரொம்ப சுமாராக இருக்குன்னு சொன்னோம்ல, அதே சுமார் தண்ணி தான் இதுவும், அதே தான் இது.
ஆமாம் அதே தான். அது வடிஞ்சு கிடக்கு சுத்தோல. ஆ ஆ அதே அதே மார்க்கில் தான் வந்து நம்ம அங்கே வச்சுருக்கோம்.
ம் இதுக்கு நேராக கிழக்கு, இதுவும் அதுவும் ஒரே சரம்.
ஆமாம் கரெக்டாக பாயிண்ட் பிடிக்கணும்.
ஆமாம், அதான் விஞ்ஞானங்கிறது.
ஆமாம்
இது கொஞ்சமாக சுமாராக ஓடுதுன்னு சொல்கிறீங்களா, அது சுமாரான ஒரு இதுதான் பாயிண்ட்டு தான்.
ஆமாம் ஆமாம். அதான் அதான். இதில் ஏதாவது நல்ல வாய்ப்பாக கிடச்சுன்னா போதும்.
அங்கிட்டு உள்ளே ஒன்று அடையாளம் வச்சுருக்கோமே, அது வேறு பாயிண்ட்டு.
ஆமாம். ஆ
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சரி சரி.
இங்கே உள்ள ஆறு மீட்டரில் அடையாளம் வச்சோம்ல, அதுவும் இதுவும் ஒரே சரம்.
ஆ சரி சரி சரி.
அவர்களுக்கு வந்த ரிப்போர்ட்டு உங்களுக்கு இன்னும் வரல.
அப்படியா?
அவருக்கு கரும் புழுவாக இருக்கும்.
ஆ ஆ
ரிப்போர்ட்டை பார்த்த உடனே அவ்வளோ புழு இருக்கும்.
அப்படியா?
அதான் போர் போட முடியல, அவ்வளோ தண்ணி இடி இடிப்பாறை.
நமக்கு இதில் கிடைக்குமா இருக்கும்.
அதே நூற்றி எழுபத்தஞ்சி மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. நீங்கள் கேட்ட ஐநூறு அடி ஆழத்துக்கு.
ம்
இந்த டெக்னாலஜி வந்து என்னென்னா பூமிக்கு கீழே ஸ்கேன் பண்ணுது.
ம்
ஸோ பூமிக்கு கீழே நம்ம செயற்கையாக ஒரு பைப் லைன் போட்டு அதில் தண்ணி கிடந்தாலும் தப்பான ரிப்போர்ட் வந்துடும்.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேலே மூணு அடி நாலு அடி அல்லது இருபது அடிக்குள்ளே உள்ள தண்ணியை கூட அது ஆழத்தில் இருக்க மாதிரி நமக்கு ஏ ஏமாற்றி விட்டுருது.
ம் அப்படியா?
சில இடங்கள் அப்படி தவறு நடந்திருக்கு.
ம் ம் நமக்கு என்ன அங்கே தள்ளி
அதனால் முதல்ல ஸ்கேன் பண்ணதுக்கு முன்னாடியே அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கிடும்.
தள்ளி இருக்கலாம்.
ம் முப்பது அடி தாண்டி தானே இருக்குது.
பத்து இருபது முப்பது அடி தாண்டி தான் இருக்கும். ஆமாம்.
சரி, ஏன்னா அது இங்கே முப்பது அடி, கிழக்கு முப்பது அடி, மேற்க முப்பது அடி கவர் ஆகுது.
அங்கே எதுவுமே கிடையாது. அங்கே எதுவுமே கிடையாது.
இங்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஆ
நம்ம முதல் ஸ்கேன் கிணத்தை ஒட்டி பார்த்தது இல்லை, அந்த கிணத்தினுடைய ரிசல்ட்டை காமிக்கி எண்பது அடியில் தண்ணி இருக்க மாதிரி.
ஆ அப்படி அப்படியா? ஓ ஆ கரெக்டாக. ஆ ஆமாம்.
முத முதல்ல அடையாளம் வச்சோமே, அது கிணத்தினுடைய இது.
அப்படியா? அப்போ அதில் போடுறது வேஸ்ட் அப்படி தானே?
நான் சொல்கிறேன், கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்து சொல்கிறேன்.
ஆ.
கிணற்றுக்கு அருகே பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு மிக மிக சுமாரான ரிப்போர்ட்டு. இது ரெண்டு தோட்டத்தையும் இணைச்சி பார்த்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமாரான ரெண்டு பாயிண்ட் அடையாளம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடமேற்கு மூலையில் பார்த்தது, அது நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே உள்ள சுமாரான பாயிண்ட்டு. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டு கிணத்தை ஒட்டி உள்ள பாயிண்ட்டு அதிகப்படி நானூற்றி ஐம்பது அடி ஆழம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அது தெ தெற்கு உள்ள பாயிண்ட்டு முந்நூற்றம்பது அடி ஆழம். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடமேற்கு மூலையில் பார்த்தது நூற்றி ஐம்பது அடி ஆழம்.